பத்து வருடங்களாக தூர் வாரப்படாமல் கிடக்கும் தஞ்சை மாவட்டம் நரசிங்கமங்கலம் சேத்து பாசன வாய்க்காலின் அவல நிலை. மாவட்ட நிர்வாகம் போர்க்கால அடிப்படையில் தூர் வாரப்பட வேண்டும், விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா நரசிங்கமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள சேத்துப்பாசன வாய்க்கால் வெண்ணாற்றிலிருந்து பிரிந்து வருகிறது. இந்த வாய்க்காலின் மூலம் காவலூர், நரியனூர், காட்டுக்குறிச்சி, மெலட்டூர், ரெங்கநாதபுரம், கோவிந்தநல்லூர், இடையிருப்பு, நெடுஞ்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள எண்ணற்ற விவசாயிகள் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் சாகுபடி செய்து வருகின்றனர். நரசிங்கமங்கலம் சேத்துப்பாசன வாய்க்காலை நம்பியே சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது இந்த வாய்க்கால் பத்து வருடங்களுக்கு மேலாக தூர் வாரப்படாமல் ஆகாய தாமரை நிறைந்து காணப்படுகிறது. மேலும் பாசன வாய்க்காலில் கழிவு நீர்தான் ஓடுகிறது. மேலும் வாய்க்காலில் தேவையற்ற செடி கொடிகள் வளர்ந்து புதர் மண்டி, நாணல் கொடி, ஆகாய தாமரை செடிகள் வளர்ந்து காட்சியளிக்கின்றன. வெண்ணாற்றில் தண்ணீர் வந்தாலும் நரசிங்கமங்கலம் சேத்து பாசன வாய்க்காலில் தண்ணீர் வருவதில்லை. இதனால் விவசாயிகள் சாகுபடி செய்ய முடியாமல் பெரும் இன்னலுக்கு ஆளாகின்றனர். பரிதாப நிலையில் காட்சியளிக்கும் நரசிங்கமங்கலம் சேத்து பாசன வாய்க்காலை மாவட்ட நிர்வாகமும் சம்பந்தப்பட்ட துறை நிர்வாகமும் உடனடியாக போர்க்கால அடிப்படையில் தூர் வாரப்பட வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா மெலட்டூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட நரியனூர், காவலூர், மெலட்டூர், நரசிங்கமங்கலம் ஒரு ஆறு கிராமத்துக்கு பாசனமாக இருக்கக்கூடிய சேத்து வாய்க்கால் தூர்வாரப்படாமல் பத்து வருஷமாக இருக்கிறது. நிதி யாரும் ஒதுக்காமல் இது மாதிரி இருக்குது. அதை உடனே ஒதுக்கி எங்களுக்கு தூர்வாரி கொடுக்கணும். ஒரே நாணலும் ஆகாய தாமரை எல்லாம் மண்டி வாய்க்காலே ரொம்ப தூந்து போயிருச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. ஒரு பத்தாயிரம் ஏக்கர் விவசாயம் பண்ணியிருக்கோம் அந்த வாய்க்காலை நம்பி. கடமடை வரையும் தண்ணி போகிறதில்ல. வறட்சி மழை நேரத்தில் முழுகி போயிடுது. பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. மாவட்ட ஆட்சியரும் உடனே தலையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்லி எங்களுக்கு உடனே தூர்வாரி கொடுக்குமாறு விவசாய சங்க சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கிறேன்.